என்னோட ரட்சிப்பை பற்றிய நிச்சயத்தோட இருக்கிறது எப்படி? சோதனையை நான் எப்படி மேற்கொள்ளுவேன்? கவலையிலிருந்து நான் ஜெயமாகிறது எப்படி?
நான் எப்படி மன்னிப்பை கண்டடைய முடியும்? தேவனிடம் செல்ல ஒரே வழிதான் இருக்கா? கிறிஸ்தவர்களுக்கு ஏன் நிறைய பிரச்சனைகள் இருக்கு? ஏன் என்னோட ஜெபங்களுக்கு பதில் வரல?
தேவனால மன்னிக்க முடியாத பாவங்கள்னு ஏதாவது இருக்கா?
விசுவாசம்னா என்ன? மேலான கட்டளைங்கிறது என்ன?
தேவனிடம் செல்ல ஒரே வழிதான் இருக்கிறதா? இது கொஞ்சம் சர்ச்சைக்குரிய கேள்வியா இருக்கு. வணக்கம், நான் David Jeremiah. உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு சத்தியத்துக்கு பதிலா சகிப்புத்தன்மை சமுதாயத்துல அதிக மதிப்புள்ளதா மாறியிருக்கு. அதனால கிறிஸ்துவர்கள் இயேசு கிறிஸ்துவே தேவனிடம் செல்ல ஒரே வழின்னு சொல்லும்போது உடனடியா நாம சகிப்புத்தன்மை இல்லாம குறுகிய மனப்பான்மையை கொள்றோம். ஆனா அதுவே சத்தியமா இருந்தா? இன்னைக்கான திருப்புமுனை நிகழ்ச்சியோட செய்தி தலைப்பு இதுதான்: தேவனிடம் செல்ல ஒரே வழிதான் இருக்கிறதா? இந்த கேள்வி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கிறிஸ்துவர்கள் கேட்கிற பத்து கேள்விகள்ன்ற செய்தி தொடரில் நான் பதில் சொல்லிட்டு இருக்கிற சவால் நிறைஞ்ச கேள்விகள்ல ஒன்னா இருக்கு. இதுக்கான பதிலை ஒரே ஒரு இடத்துல தான் நாம பார்க்க இருக்கோம். அது தேவனுடைய வார்த்தை. தேவனோட கருத்து தான் முக்கியமே தவிர நம்மளோட கருத்துக்கள் இல்லை. இன்னைக்கு ரொம்பவும் அத்தியாவசியமா இருக்கிற கேள்விக்கான பதிலை பார்க்க போற இந்த திருப்புமுனை நிகழ்ச்சியில நீங்க தவறாம கலந்துப்பீங்கன்னு நான் நம்புறேன். வால்டர் சப்ளின்ஸ்கி மார்க்கத்தை பத்தி திடமான கருத்துடையவராக இருந்தார். அதை வெளிப்படுத்துறதுக்கு அவர் வெக்கப்படவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நியூ ஹாம்ஷயர் ராக்ஸ்டரில் அவர் மார்க்க அமைப்புகளை உரக்க கண்டிச்சும் பெயரளவில் இருக்கிற கிறிஸ்துவ டினாமினேஷன்களை குற்றப்படுத்தியும் ரொம்ப பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்தினார். வெளிப்படையாக பொது இடத்துல பண்ணார். அதோட விளைவா பொது இடத்துல இல்லை ஒரு தெருவில் இருக்கிற பொது நபர்களை காயப்படுத்துகிற விதமாக குற்றப்படுத்துகிற வார்த்தைகளை சொன்னதுனால மாநில சட்டத்தோட அடிப்படையில் அவர் குற்றம் சாட்டப்பட்டு கைதும் செய்யப்பட்டார். அவரோட பேச்சுரிமை பறிக்கப்பட்டதை அவர் நம்பினார். அதனால அவர் ஐக்கிய நாடுகளோட உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சு வழக்கு தொடர்ந்தார். அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவரோட தண்டனையை உறுதிப்படுத்தினாங்க.
அதாவது பேசப்பட்ட வார்த்தைகள் சண்டை மூற்ற வார்த்தைகள்னு அவர் உரக்க சொன்னது ஒருத்தருடைய பாதுகாப்புக்கு புறம்பானதாக இருக்கிறதுன்னு தீர்ப்பு சொன்னாங்க. முப்பது வருஷங்களுக்கு அப்புறம் உயர்நீதிமன்றம் சண்டை மூற்ற வார்த்தைகள்ன்றதுக்கு விளக்கம் கொடுத்துச்சு. அதாவது தனிப்பட்ட விதத்தில் ஒருத்தரை வன்முறை செயல்களுக்கு தூண்டக்கூடிய தகாத விதமான வார்த்தைகளாக இருக்குன்னு சொன்னாங்க. சண்டை மூட்டும் வார்த்தைகள்ன்றது மக்களுக்குள்ளே இருந்து ஒரு ஆக்ரோஷத்தை தூண்டி அப்படியே ஒரு வெறியேற்றி கைகளை முறுக்கிக்கிட்டு வரும்படி தூண்டுறதுன்னு சொன்னாங்க. சிலருக்கோ இயேசு கிறிஸ்து யோவான் பதினாலு ஆறில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கேட்கும்போது அப்படிதான் இருக்கு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திற்கு வரான் என்று சொன்னார். நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, சொல்லிக்கிற அளவுக்கு இது பிரபலமான ஒன்று இல்லை. இதை நம்புறதுக்கும் இது ஒரு பிரபலமான விஷயமா இல்லை. உண்மையிலேயே எனக்கு ஞாபகம் இருக்குது, திரும்பி பார்க்கும்போது நினைவுக்கு வருது. அப்போது ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் மார்க்க தலைவர்கள் லாரி கிங் ஷோவில் வருவாங்க. அதாவது சிஎன்என்ல அது நடந்துக்கிட்டு இருக்கும்போது. நான் சொல்கிறது யாருன்னா ஃப்ராங்க்லின் கிரஹாம், ஜோயல் ஆஸ்டின், அப்புறம் ரிக் வேர்ன், ராபர்ட் ஜெஃபர்ஸ் போன்றவங்க. அதுக்கு நம்ம காத்திருக்கலாம், ஏன்னா இந்த கேள்வி வரும்னு தெரியும். அவர் தன்னோட நேர்காணலை முடிக்கும்போது கேட்பார், தேவனிடம் போக இயேசுதான் ஒரே வழின்னு நம்புறீங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் இவங்களை கார்னர் பண்ண இந்த கேள்வியை கேட்டால் போதும், அவங்களால நிச்சயமாக பதில் சொல்ல முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தார். ஓப்ரா வின்ஃப்ரி எழுதியிருக்காங்க, மனிதர்கள் செய்கிற மிகப்பெரிய தவறு என்னவென்றால் ஒரே வழிதான் இருக்கிறது என்று நம்புகிறார்கள். மேலும் அவர் உண்மையில் தேவன் என்று நீங்கள் அழைக்கும் விஷயத்திற்கு பலவிதமான வழிகள் இருக்கிறது என்கிறார். ரபி ஷிம்லே போடி சொல்லும்போது ஒரு விசுவாசம் மற்றதை விட மேலானது என்று சொல்லும் எந்த மார்க்கத்தையும் வெறுக்கிறேன். இது ஆவிக்குரிய இனவெறிக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. உங்களை விட நாங்கள் தேவனுக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கோம்னு சொல்ற மாதிரி இருக்கு. இது வெறுப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்றாரு. பன்மைத்துவமும் சகிப்புத்தன்மையுள்ள நம்மளோட காலத்துல கேள்வி தேவன்கிட்ட செல்ல ஒரே ஒரு வழிதான் இருக்கா? நீங்க கேட்கக்கூடிய நஞ்சு நிறைந்த ஆபத்தான கேள்வியாக தான் இது இருக்கு. ராத்திரியில தான் காட்டி கொடுக்கப்படும் போது இயேசு இந்த ரொம்ப முக்கியமான கேள்வியை முன்வைக்கிறாரு. அவங்க எல்லாம் மேல் வீட்டு அறையில ஒன்னா கூடி அப்பமும் ரசமும் சாப்பிட்றாங்க. தெரிந்து கொள்ளப்பட்ட சீஷர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நடக்க போற பலவிதமான இக்கட்டான காரியங்களை பத்தி அவங்க கிட்ட பேசினாரு. அதுக்கப்புறம் இந்த வார்த்தைகளை சொல்லி தேற்றுகிறார். இது நமக்கு தெரிஞ்சது தான். அவங்க கிட்ட சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள்.
இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு இதை சொன்னபோது தேவனிடம் செல்வதற்கான வழி தெரிந்ததுதான் என்ற போது தோமாக்கு சந்தேகம் வருது. அவரோட சீஷர்களில் ஒருத்தரான அவர் இப்போ இயேசு கிட்ட இதை கேட்கிறாரு. வசனம் அஞ்சுல அவர், ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். நிச்சயமா தோமா இயேசு சொன்ன விஷயத்தை கவனிக்காம இருந்தாரு. அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. இயேசு தான் பரலோகத்துக்கு போக போறதா சொன்ன விஷயத்தை அவர் புரிஞ்சுக்காம போயிட்டாரு. அவர் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போறாரு. அவர் திரும்பவும் வந்து அவர் இருக்கிற இடத்துல அவங்களுக்கு இருக்கும்படி அவங்கள கூட்டிட்டு போறதா சொல்றாரு. தோமா நிச்சயமா இயேசு இஸ்ரேல்ல ஒளிஞ்சிக்க ஒரு இடத்தை ஆயத்தம் பண்றதா சொல்றாருன்னு நினைச்சாரு. அதனால இயேசுவை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி அவர் இருக்கிற இடத்துக்கு போறதுன்னு தெரிஞ்சுக்க விரும்பினாரு. அவர் எங்க போறாருன்னு அவருக்கு தெரியலனா அவருக்கு எப்படி அங்க போறதுக்கு வழி தெரியும்? இயேசு எங்க போறாருன்னு உலக வரைபடத்துல பார்த்து கண்டுபிடிக்கும்படி நினைச்சாரு. கவனிங்க, தோமாவோட பிரச்சனை அவரோட இருதயம் பூமிக்கு அடுத்த காரியங்களில் இருந்தது தான். இயேசு ஒரு ஆவிக்குரிய விஷயத்தை பகிர்ந்துக்க முயற்சிக்கிறாரு. இயேசு சொன்ன பதிலுக்கான கேள்வியை தான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் சொன்ன பதிலானது யோவான் பதினாலு ஆறுல இருக்கு. கவனிங்க, இது இயேசுவோட வார்த்தைகள். அதுக்கு இயேசு தோமாவை பார்த்து, தோமாவே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்றார். இந்த வல்லமையான வார்த்தைகளில் இயேசு மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிற மூணு பெரிய கேள்விகளுக்கு அவரே பதில்னு சொல்றாரு. முதல் கேள்வி, நான் எப்படி ரட்சிக்கப்படுறது? அதற்கு அவர் நானே வழின்றாரு. ரெண்டாவது கேள்வி, நான் எப்படி உறுதியா சொல்றது? அவர் நானே சத்தியன்றாரு. மூணாவதா, நான் எப்படி திருப்தி அடைய முடியும்? அதுக்கு நானே ஜீவன்னு சொல்றாரு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இயேசு தம்மை தாமே காண்பித்து வாழ்க்கையோட ரொம்ப முக்கியமான கேள்விக்கு அவரே பதிலாக இருக்கிறதா சொல்றாரு. நான் நானே தேவனிடம் செல்ல ஒரே வழி என்று சொல்கிறார். நம்ம தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட ஆதாம் ஏவாளை போல இருக்கோம். நம்மளை திருப்திப்படுத்த ஏதாவது இருக்குமான்னு நம்ம தேடி பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்மளால கண்டுபிடிக்க முடியல. நம்ம வாழ்க்கையில ஒரு வெற்றிடம் காணப்படுது. ஆனா இதோ ஒரு நற்செய்தி. இயேசு கிறிஸ்து வந்தபோது அந்த வீழ்ச்சியினாலே உடைந்து போயிருந்த எல்லாவற்றையும் சரிப்படுத்துவதற்காகவே வந்தார். தேவனுடனான நம்முடைய உறவை திரும்பவும் கட்டும்படிக்கு அவர் வந்தார். அவர் தம்மில் ஜீவனை பற்றிய சத்தியத்தை வெளிப்படுத்தும்படிக்கு வந்தார். அவர் நமக்கு ஜீவனை கொடுக்க வந்தார். பரலோகத்துல என்னைக்கோ ஒரு நாள் இருக்க போறதுக்காக இல்ல, இங்க ஜீவனோடு இருக்கும்படி வந்தார். நீங்க எந்த இடத்துல தேடினாலும் இதை விட சிறப்பா இருக்கவே முடியாது. உண்மையிலேயே இயேசு மீட்டெடுக்கப்பட்ட தொடர்பு, அவரே மீட்கப்பட்ட சத்தியம், அவரே மீட்கப்பட்ட ஜீவன். கவனிங்க, முதலாவதா நம்முடைய தொடர்பு மீட்கப்பட்டது. அவர் சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும்னு. கிறிஸ்து இல்லாம தேவனோட நாம தொடர்பு வச்சிக்கவே முடியாது. அதுக்கு காரணம் பாவம் தான்.
ஆனா இயேசு சொல்றாரு, அவர் அந்த தடுப்பை அகற்றும்படி வந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரேன்னு சொல்றாரு. நாம தேவனோடு ஐக்கியப்படும்படிக்கு அவர் மறுபடியும் அந்த வழியை ஏற்படுத்த ஒரு பாலமா வந்தாரு. அவரே வழியாக இருக்கும்படி வந்தாரு. இப்ப நம்ம எல்லாருமே நம்புறோம் இயேசுதான் வழியை போதிக்கிறவரா இருக்காருன்னு. அந்த வழியில நம்மை நடத்துகிறவர் அவர்தான்றதை நாம ஏத்துக்கிறோம். ஆனா அவர் சொல்றது அது கிடையாது. அவரு இங்க என்ன சொல்றாருன்னா, அவரே வழியாக இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நானே தேவனோடு உள்ள தொடர்பை மீட்டெடுக்கும் ஒரே வழி. நீங்க ரொம்ப நாட்களா இந்த திருச்சபைக்கு வந்துகிட்டு இருக்கலாம். ஒருவேளை நீங்க உங்க பாஸ்டர் எப்பவும் வழி மாறி போயிடுவாருன்ற வதந்தியை கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு வாரமும் ஒரு சில நிமிஷங்கள் நான் வழி மாறி போறது உண்டு. அந்த மாதிரி நடந்திருக்குன்னு நிறைய சம்பவங்களை உதாரணமாக என்னால் சொல்ல முடியும். அதில் இந்த வாரம் உதாரணமாக சொல்லும்படி நினச்ச ஒன்று எதுனா, நான் ஃபோர்ட் வெயினில் பாஸ்டராக இருந்தப்போ நடந்த சம்பவம். ஒரு முறை நான் ஒரு அடக்க ஆராதனை நடத்தும் போது என்னோட காரில் நான் கல்லறைக்கு போகும்படி பெட்டி இருந்த வண்டி பின்னால் போயிட்டு இருந்தேன். என்னோட நண்பரோட அப்போ நாங்கள் உதவி செய்யும்படி எதிர்பார்த்துட்டு இருந்த சபையை பற்றி பேசிக்கிட்டே போனோம். சவப்பெட்டி வண்டிக்கு பின்னால் போகிறத விட்டுட்டு நான் வலது பக்கமாக திரும்பி சபைக்கு போயிட்டேன். சவப்பெட்டி இருந்த வண்டி கல்லறைக்கு போயிடுச்சு. இப்போ கல்லறை எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. அங்கே போய் சேர கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. நான் அங்கே போகும்போது எல்லாரும் எனக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் உங்களுக்கு உண்மையை தான் சொல்கிறேன். அந்த நாள்ல இருந்து அடக்க ஆராதனையோட ஒருங்கிணைப்பாளர் கூட நான் பயணிக்காத பட்சத்தில் என்னை அடக்க ஆராதனை நடத்த அனுமதிக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. இப்போ நமக்கு நம்மளோட வழியை கண்டுபிடிக்க அருமையான தொழில்நுட்ப உபகரணங்கள் எல்லாமே இருக்குது. என்கிட்ட ரெண்டு இருக்குது. ஒன்று என்னோட காரில் இருக்குது, இன்னொன்று என்னோட ஃபோனில் இருக்குது. ஆனால் நான் கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, அது எப்பவும் சரியாக இருக்கிறதில்ல. இது வரைக்கும் நான் சந்திக்காத ரெண்டு பெண்கள் தான் நான் எங்கே போகணும்னு எனக்கு வழி சொல்கிறாங்க. சில நேரங்களில் நானே முயற்சி செஞ்சு கூட போயிடுவேன். ஆனால் அவங்க என்னை ரொம்பவே குழப்பிடுறாங்க. எனக்கு அது ஒத்து வரல. நண்பர்களே, அது நிறைய நேரங்களில் ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் நான் தான் தீர்மானிக்க வேண்டியிருக்கு. அதில் வலது பக்கம் போகணும்னு வந்துச்சுன்னா நான் இடது பக்கம் போயிடுவேன். நான் இன்னொரு நகரத்துக்கு போக வேண்டி இருந்தா, அங்கே நான் போக வேண்டிய இடத்த கண்டுபிடிக்கணும்னு இருந்தா, நான் யாராவது ஒரு நபர்கிட்ட போய் அவங்கக்கிட்ட இந்த இடத்துக்கு போக வழி சொல்லுங்கன்னு கேட்பேன். அவர் அந்த இடத்துக்கு போக எனக்கு வழி சொல்லுவார். நீங்கள் ஒன்று பண்ணுங்க பாஸ்டர் ஜெரமையா, முதல் ரைட் எடுத்து அடுத்து ரெண்டாவது லெஃப்ட் எடுத்து ஷாப்பிங் மால் பிரிட்ஜை தாண்டி சர்ச்சை தாண்டி போனதும் மூணாவது ரைட் எடுங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே எனக்கு இன்னொரு பிரச்சனை வந்துடும். அந்த மனிதன் சொல்கிற வேகத்துக்கு என்னால் கவனிக்கவோ இல்லை குறிச்சி வச்சுக்கவோ முடியாது. அவர்கிட்ட மறுபடியும் கேள்வி கேட்டு பதில் வாங்குறதுக்கு என்னோட கௌரவம் எனக்கு இடம் கொடுக்காது. இந்த மாதிரி நிறைய முறை நடந்திருக்கு. திரும்ப திரும்ப இப்படி தான் நடக்கும். இன்னொரு பக்கம் ஒருவேளை அந்த மனுஷன் என்கிட்ட இப்படி சொல்லியிருந்தா, எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது, அதோட நீங்கள் போக வேண்டிய இடம் எதுன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், உங்கள் கூட வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லலாம். அதுக்கு அவர் என் கூட காரில் ஏறி என் கூட பிரயாணிக்கணும். இல்லைன்னா அவர் என்னை மாறி உட்கார சொல்லிட்டு அவரு காரை ஓட்டிட்டு வரணும். இல்லை எனக்கு முன்னாடி அவர் தன்னோட காரில் போக நான் அவரை பின்பற்றி போகணும். அது கனவு நிஜமாகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எனக்கு நடந்ததில்லை. உங்களுக்கு அப்படி நடக்குமான்னு சந்தேகமாக இருக்குது. அதுக்காக ஒருவேளை நான் ஜெபிச்சாலும் பதில் கிடைக்க பெற்ற ஒரு ஜெபமாக அது இது வரைக்கும் இருந்ததில்லை.
ஆனா இங்க இயேசு அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இயேசு சொல்றாரு, நானே உங்கள் வழியாக இருக்க விரும்புகிறேன். உங்களுக்கு நான் பாதியில திசை காட்டுபவராக இருக்க விரும்பல. அந்த திசையை நீங்க பின்பற்றி வரணும்னு சொல்லல. நானே வழி, நான் உங்களை தேவனிடம் கூட்டிக் கொண்டு போய் அவரோடு உள்ள உறவை மீட்டுத்தரேன்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவே வழியாக இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா, ஆதி திருச்சபையில் ஆதி கிறிஸ்துவர்களை அவங்க கிறிஸ்துவர்கள்னோ இல்லை சீஷர்கள்னோ சொல்லலை. அவங்கள ஜனங்க வழியின் ஜனங்கள்னாங்க. அவங்க சபையை வழின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த செய்தி தனித்துவமாக இருந்துச்சு. தங்களோட ரட்சகர் மூலமாக தேவன்கிட்ட போக வழி இருந்துச்சு. அதனால இயேசுவே மீட்டெடுக்கப்பட்ட தொடர்பா இருக்காரு. நானே வழி. அவர் மீட்கப்பட்ட சத்தியமாக இருக்காரு. அவர் சொல்றாரு, நானே சத்தியம். யோவான் ஒன்று பதினாலுல வாசிக்கும் போது அந்த வார்த்தை அது கிறிஸ்துவுக்கான வார்த்தையாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவே வார்த்தையாக இருந்தார். அவர் நமக்கான தேவனுடைய செய்தி. அவர் தேவனாகவே இருந்தார். மனுஷ சரீரத்தில் வாழ்ந்தார். தனது பரிசுத்தத்தில் பூரணராய் இருந்தார். இந்த பூமியில் இருந்தவர் தேவனை பற்றி என்னவெல்லாம் அறிந்து கொள்ள முடியும் என்று வெளிப்படுத்தினார். பிதாவை பற்றி நாம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது, ஏன்னா அவர் ஆவியாய் இருக்கிறார். ஆனால் அவர் நமக்காக இறங்கி வந்தப்போ சர்வவல்ல தேவன் மனுஷ சரீரத்தில் தம்மை ஊற்றி அந்த சரீரத்தில் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த பூமியில் நடமாடி இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை பற்றி சுவிசேஷங்கள் ரொம்ப அழகாவே பதிவு செஞ்சிருக்கு. அந்த சரீரத்தில் தேவனே அந்த சரீரத்தில் வாழ்வது போல வந்தார். ஏன்னா தேவனும் அந்த சரீரத்தில் இருந்தார். சரீரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த தேவனாக இருந்தார். அவரே சரீரத்தில் வந்த தேவனின் சத்தியமாக இருந்தார். அவரே அந்த வார்த்தை. ஒரு முறை ஒருத்தர் இயேசுகிட்ட வந்து கேட்டாரு, பிதாவை எங்களுக்கு காண்பியும். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதுக்கு அவர், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து தேவனிடம் செல்லும் வழி மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவே தேவனை குறித்த சத்தியமாகவும் இருக்கிறார். மூணாவதா, அவரே மீட்கப்பட்ட ஜீவன். இயேசு மரணத்திற்கு எதிரானவராக இருக்கிறார். இயேசுவே ஜீவன். அவரே ஜீவன். இயேசு சொல்றாரு, நானே ஜீவனாய் இருக்கிறேன். யோவான் ஒன்னு நாலு சொல்லுது, அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. இயேசு அவளிடம், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் மரித்தாலும் பிழைப்பான் என்றார். இயேசு கிறிஸ்து தான் நம்மளை மரணத்திலிருந்து விடுவிக்கும்படியா வந்தவர். நான் இங்கே சரீர பிரகாரமான மரணத்தை பற்றி சொல்ல வரல. ஏன்னா நமக்கு தெரியும், நம்மளோட வாழ்நாட்களில் ஒருவேளை தேவன் வராமல் இருந்திருந்தால் நம்ம எல்லாருமே மரித்திருப்போம். அதாவது மரணத்தின் கணக்கெடுப்பு நூறு சதவிகிதமாக இருந்திருக்கும்னு தெரியும்.
நம்ம எல்லாருக்குமே அது பொருந்தும். சரீர மரணம். இங்க அவர் சரீரத்திலிருந்து ஆத்மா பிரிக்கப்படுறதை பத்தி பேசல, அவர் ஆத்மா தேவனிடமிருந்து பிரிக்கக்கூடிய மரணத்தை பத்தி பேசுறாரு. மேலும் அவர், நீங்க ஒருவேளை கிறிஸ்துவிடம் வந்தால் அந்த மரணத்தை அனுபவிக்க மாட்டீர்கள்னு சொல்றாரு. நீங்கள் பிழைத்திருப்பீர்கள். ஜீவனை கொடுக்கும் அவருடைய மரணத்தினாலே நீங்கள் தேவனுடனான உங்கள் உறவில் மீட்டுக் கொள்ளப்படுவீர்கள். நீங்கள் பிழைத்திருப்பீர்கள். கெட்ட குமாரனோட கதையை பார்க்கும்போது அவர் தூரதேசத்திலிருந்து வந்தப்போ வேதம் சொல்லுது, அவனுடைய தகப்பன் அவனை பார்த்து, என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான். அவன் மகன் மரிக்கவில்லை, அவன் இருந்தான் என்று நம்புவதற்கு அவனுக்கு எந்த காரணமும் இல்லாது இருந்தது. ஒருவேளை அவன் இருந்திருக்கலாம். அவன் சரீரப்பிரகாரமான வாழ்க்கையை பற்றி பேசல. அவன் சொல்ற காரியம் என்னன்னா, அவன் மகன் தூரதேசத்துல இருந்தான், தன்னோட குடும்பத்திற்கு மரித்தவனாய் இருந்தான். அவனோட குடும்பத்துக்கு அவனை பத்தி தெரியல. அவனோட குடும்பத்தில் நடந்த விஷயங்களுக்கு அவன் மரித்தவனை போல இருந்தான். மூத்த சகோதரன் செய்து கொண்டிருந்த காரியங்களுக்கு மரித்திருந்தான். எதிர்பார்த்து காத்திருந்த தகப்பனுக்கு மரித்தவனா இருந்தான். அவனுடைய அங்கமா இருந்த சந்தோஷத்திற்கு மரித்தவனாக இருந்தான். ஆனா அவன் திரும்ப வந்தப்போ இவை எல்லாவற்றிற்கும் உயிர் பெற்றான். இதை தான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்றாரு. நாம அவர்கிட்ட வரும்போது தேவனுக்குள்ளாக எந்தெந்த இடங்களில் நாம் மரித்தவர்களாக இருந்தோமோ அந்த இடங்களில் உயிரடைந்திடுவோம். வேதம் தேவனுக்கு நேராக நம்மில் ஒரு பகுதி மரித்தவர்களாய் இருந்தோம்னு சொல்லுது. கிறிஸ்துவை சந்திப்பதற்கு முன்பு ஒவ்வொருவருடைய நிலை இதுதான். மரித்து போன நிலை திரும்ப உயிர்த்தது. வெறும் ஜீவன் அல்ல, பரிபூரண ஜீவன் உண்டானதுன்னு வேதம் சொல்லுது. உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். யோவான் பத்து பத்து. இயேசு கிறிஸ்து நம்மளோட பாவ சுபாவத்தை திடப்படுத்தும்படியாக இந்த பூமிக்கு வரல. நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அசுத்தத்தை சுத்தப்படுத்தும்படிக்கு மட்டும் வரல. இயேசு இந்த பூமிக்கு நமக்கு புதிய ஜீவனை கொடுக்கும்படி மரணமின்றி நாம் தேவனை அறிந்து கொண்டு ஆவியில் உயிர் பெற்றவர்களாய் இருக்கும்படிக்கு வந்தார். கிறிஸ்துவை ஏத்துக்கிற நபருக்கு என்ன நடக்கும்னு இதை விட தெளிவா சொல்றதுக்கு எனக்கு தெரியல. அவங்க ஆவிக்குரிய ரீதியில உயிரடைகிறார்கள். ஞான ஸ்நானத்துல பலவிதமான சாட்சிகளை நம்ம பார்க்கிறோம். இமெயில் அப்புறம் கடிதங்கள்ல தங்களுக்கு நடந்ததை அவங்க எழுதியிருக்கிறத நம்ம வாசிக்கிறோம். தேவனுக்கு அடுத்தவைகளில் மரித்திருந்தார்கள். அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு விஷயம் நடக்குது. அப்போ திடீர்னு தேவனுக்கு நேரான வழி திறக்கப்படுகிறது. என்னோட நண்பரான ரவி ஜகரயாஸ் ஒரு முறை தன்னோட சாட்சியை சொன்னாரு. அப்போ அவரு, உலகம் முழுக்க போயிருக்க, உயர்விலையும் தாழ்விலையும் தேடி இருக்க, என்னுடைய மனதையும் என்னுடைய இருதயத்தையும் ஆத்துமாவின் ஆழமான வாஞ்சையையும் இயேசுவைப் போல வேற யாரும் திருப்திப்படுத்தியதை நான் பார்த்ததில்லைன்னு சொல்றாரு. அவர் வெறும் வழி மட்டுமல்ல, சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். அவரிடத்தில் வருகிற, அவர் சொல்லுகிறதை விசுவாசிக்கிற யாராக இருந்தாலும் அவருக்கும் அவர் அப்படியே இருப்பார் என்றார். உங்க நோட்ஸ்ல குறிச்சு வச்சுக்கங்க சகோதர சகோதரிகளே, இது யோவானில் இருக்கிற ஒரு பகுதியில் தனித்திருக்கிற ஒரு காரியம் இல்லை. புதிய ஏற்பாட்டில் திரும்ப திரும்ப இதை எழுதினவங்களால அழுத்தமா நம்பப்படுறதா இருக்கு.
அதாவது ஒரே ஒரு வழிதான் இருக்குன்றத சீஷர்கள் நம்பாமல் இருந்திருந்தா எதுக்காக அவங்க அந்த ஒரே ஒரு வழியை பிடிச்சிக்கிட்டு மரணத்தை எதிர்கொள்ள தயாராகி இருக்கணும்? சுவிசேஷத்தோட மற்ற பகுதிகளில் இருக்கிற வார்த்தைகளையும் கவனிங்க. யோவான் பதினேழு மூணு சொல்லுது, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். யோவான் பதினாலு தவிர இன்னொரு சிறந்த பகுதி இருக்கு, அப்போஸ்தலர் நாலு பன்னெண்டு. அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். இதை நீங்க கவனிச்சிங்களா? இதை விட சிறப்பா எப்படி இருக்க முடியும்? அடுத்து ஒன்று தீமோத்தேயு ரெண்டு அஞ்சு, இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, இயேசு கிறிஸ்துவாகிய அவரே. சரி, இந்த காரியங்களை பற்றி பார்க்கும்போது இதை நான் தவிர்த்து பேச முயற்சிக்கவே இல்லை. ஆனால் இதை எப்படி சிறப்பாக நேரடியாக சொல்லணும்னு தெரியும். இந்த காரியங்களை பற்றி பேசும்போதெல்லாம் ஜனங்கள் பல விதங்களில் பிரதியுத்தரம் தர முற்படுறாங்க. என்கிட்ட அவங்க இப்படியா சொல்லியிருக்கிறத கேட்டிருக்கேன். என்ன சொல்லுவாங்கன்னா, சரி பாஸ்டர் ஜெரமையா, உங்களுக்கு இது சரியா இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருக்கிற நிலைக்கு வர உங்களுக்கு உதவியாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். ஆனால் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஒரு விதமான நக்கல் சிரிப்போட, அதாவது அந்த சிரிப்பு என்ன சொல்லுன்னா, நான் இதை நம்பலை, அதனால் இது உண்மையாக இருக்க முடியாது. இதை நான் புவியீர்ப்பு விதியோடு எதிர்கொள்ள முயற்சிக்க விரும்புகிறேன். நான் புவியீர்ப்பு விதியை நம்பலை, அதனால் அது உண்மையாக இருக்க முடியாது. ஒருவேளை நான் பத்தாவது மாடியிலிருந்து விழுந்தால் என்ன நடக்குமோ அதே தான் நான் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி எனக்கு நடக்கும். ஏன்னா அதான் தேவனுடைய நியதி. கிறிஸ்துவின் மூலமாக தேவன்கிட்ட வருதல்ன்ற கோட்பாடானது தேவனோட ஆவிக்குரிய நியதிகளில் ஒன்று. தேவன் விதிமுறைகளை நிர்ணயிக்கிறாருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இதை நானா சொல்லலை, இதை நான் உருவாக்கலை, நானா இதை சொல்லலை, வேதம் சொல்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என் நெருங்கின நண்பர்களில் ஒருத்தர் இப்போ கர்த்தரோட இருக்கார். அவரோட பேர் கெனி போர். இப்போ கெனி பரலோகத்தில் இருக்கார். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா யாரும் சொல்ல முடியாத விதங்களில் அவர் ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொல்லிடுவார். ஒரு முறை அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் சொன்னார், பொதுவாக ஜனங்க எல்லாரும் பரலோகத்துக்கு போக ஒரே ஒரு வழிதான் இருக்குன்னு நம்ம சொன்னதும் தடுமாறுறாங்க. அதுக்கு அவர் சொன்ன காரியம் என்னன்னா, அதாவது அவர் சொன்னார், கிறிஸ்துவராக மாறுவது என்பது இரண்டாவது பிறப்பு, புதிய பிறப்புன்னு சொன்னார். முதல் பிறப்பு ஒரு உதாரணமாக நம்ம பார்க்கலாம். அவர் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சரீரப்பிரகாரமாக பிறக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, ஒரே ஒரு வழிதான். அதுக்கு விந்தும் கருமுட்டையும் வேணும். அது ரெண்டும் ஒன்று சேரும்போது ஒரு உயிரை பிறப்பிக்குது. அது டெஸ்ட் டியூப்ல இருக்கோ கருப்பையில் இருக்கோ அது பிரச்சனை இல்லை. அதாவது சரீர பிறப்புக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, ஒரே வழிதான் இருக்கு. தேவனோட குறுகிய மனம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சரீர பிரகார பிறப்புக்கு எப்படி தேவன் தனித்துவமா ஒரே ஒரு வழியை வச்சிருக்காரு. சரீர பிரகாரமான பிறப்புக்கு தேவனோட நியதிப்படி ஒரே ஒரு வழி இருக்கிற மாதிரி ஆவிக்குரிய பிறப்புக்கு தேவனுடைய நியதிப்படி ஒரே ஒரு வழி இருக்கிறதுல ஆச்சரியப்பட என்ன இருக்கு? ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
கிறிஸ்து மூலமா தேவன்கிட்ட வர்றதுக்கான கோட்பாடு தேவனுடைய ஆவிக்குரிய நியதிகளில் ஒன்று. அதை ஒரு காலமும் மீற முடியாது. உங்களால் அதை மாற்ற முடியாது. உங்கள் முழு இருதயத்தோட ஒருவேளை நீங்கள் நான் அதை நம்பலன்னு சொல்லலாம். ஆனால் சத்தியத்தை உங்களால் அணு அளவும் மாற்ற முடியாது. தேவனுக்கு முன்னால் நிற்கும் போது இதை நம்பாமல் இருக்கிறது எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த போகிறதே இல்லை. நீங்கள் சொல்லலாம், நான் இதை கேள்விப்பட்டப்போ இதை நம்பலன்னு. சரி, அது எந்த வித மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. இது உண்மை. இதுக்கான சாட்சி உங்களுக்கு தேவனோட வார்த்தையில இருக்கு. இயேசு கிறிஸ்துவே அதை தனக்காக சொல்லியிருக்காரு. இப்போ இதை மேலோட்டமாக சொல்றதை விட இதில் இணைஞ்சிருக்க விரும்புகிறவங்களுக்காக நான் நிதானமாக சொல்ல விரும்புகிறேன். தயவு செஞ்சு முட்டாள்தனமான காரியங்களோட என்கிட்ட வராதிங்க. இல்லை, கிறிஸ்துவ விசுவாசம் மற்ற விசுவாசத்தை போன்றது தான் நான் நம்புகிறேன், நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன். இல்லை, இயேசு கிறிஸ்துவின் பிரத்யேகத்தன்மையை நீங்கள் ஏற்றுக்கலைன்னா கிறிஸ்துவை உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து அவர் தான் ஒரே வழின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவரே ஒரே வழியாக இல்லாதிருந்தால் அவர் பொய்யராக இருப்பார். அவரை பின்பற்றுறதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இல்லாமல் போயிருக்கும். ஒருவேளை அவரே ஒரே வழியாக இல்லாதிருந்தால் அவர் தம்மையே தகுதியற்றவராக மாற்றி இருப்பார். நமக்கு இந்த சகிப்புத்தன்மை இருக்குது, நம்ம அதோட ஒத்து போயிடக்கூடாதான்ற தன்மை ஆவிக்குரிய மண்டலத்தில் காணப்படுது. நீங்கள் ஒருபோதும் கிறிஸ்துவம் உண்மைன்னு நம்புறேன், மற்றதும் உண்மைன்னு நம்புறேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிறிஸ்துவத்தோட தலைவர் சொல்கிறாரு, தேவனுடைய குமாரன் சொல்கிறாரு, நானே ஒரே வழி. உண்மையாக இருந்தாலும் இல்லைனாலும் அதுதான். அப்போது உண்மையிலேயே ரெண்டு விதங்களில் மக்கள் தேவனோட சரிப்படுத்திக்க முயற்சிக்கிறாங்க. ஒன்று, நீங்கள் அவரோட தயவை பெற்று பரலோகத்துக்கு போகும்படியாக அவரை பிரியப்படுத்த போதுமான காரியங்களை செய்ய முயற்சிக்கிறது. இதை தான் எல்லா மார்க்கங்களும் செய்கிறாங்க. அடுத்தவர், நமக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் ஏற்கனவே செய்துவிட்டார், அதை நான் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே போதும் என்று சொல்கிறவர்கள். இந்த ரெண்டு விதங்களுமே அதை வெளிப்படுத்துகிற நிலைகளில் பிரத்யேகமானதாக காணப்படுது. நீங்கள் இந்த வழியை ஏற்றுக்க விரும்புனீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். கிறிஸ்துவம் என்பது பிரத்யேகமானதை உள்ளடக்கியதாக இருக்கிறது. என கிறிஸ்துவம் சொல்கிறது, இயேசு சொல்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவிடம் வர முடியாது. நீங்க எந்த மார்க்கத்திலிருந்து வந்தவங்கன்றது முக்கியம் இல்லை, என்ன செஞ்சிருக்கீங்கன்றது முக்கியம் இல்லை, நீங்க பாதாளத்தோட வாசல்களில் இருக்கிறீங்களான்றதும் முக்கியம் இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். நான் நல்லவர்களுக்கு மட்டும் வழியாக இருக்கிறேன் என்பதல்ல, என்னிடம் வருகிற யாவருக்கும் வழியாக இருக்கிறேன். இப்படி தான் இதுக்குள்ள வந்தேன். நீங்க எல்லாரும் எப்படி வந்தீங்க? ஆமேன். இது வரைக்கும் இந்த வழியை ஏற்றுக்காதவங்களுக்கு இந்த பகுதி ஏற்றதுன்னு எனக்கு தெரியும். அப்போ இதை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்ன செய்தியை தருது? சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து தான் வழி என்பதை நீங்கள் உண்மையாக விசுவாசித்தால் அவராலே அன்றி ஒருவரும் பிதாவிடம் வர முடியாதென்று தெரிந்திருந்தால் சுவிசேஷத்தை குறித்து நம்முடைய மன நிறைவை பற்றி என்ன சொல்வது? அவரை பற்றி அறியாத, இதை பற்றி ஒன்றும் தெரியாத மக்களை சுற்றி அவர்கள் மத்தியில் வேலை செய்து வாழ்கிற நம்மை பற்றி என்ன சொல்வது? உங்களுக்கு தெரியுமா பிரியமானவர்களே, நாம ரொம்ப அருமையான கிறிஸ்துவர்களாக இருக்கிறோம். யாரும் நம்மக்கிட்ட இதை பற்றி கருத்து வேறுபாடோடு இருக்கிறத விரும்ப மாட்டோம். இதை பற்றி நம்மளோட பழைய குற்றங்களை நம்ம பிடிச்சிருந்தாலும் மற்றவங்களை காயப்படுத்திடுவோமோன்ற பயத்தினால இதை பற்றி யார்கிட்டையும் வெளிப்படையாக பேசுறதுக்கு முன் வர மாட்டோம்.
இப்போ ஒரு நிமிஷம் நின்று நம்மளை நாமளே கேட்க வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கோம். நான் இயேசு கிறிஸ்துவின் வழி, சத்தியம், ஜீவன் என்றும் அவராலே அல்லாமல் பிதாவிடம் வர முடியாது என்பதை நான் விசுவாசிக்கிறேனா? இதை நம்ம விசுவாசிச்சா அதை விசுவாசிக்கிறோன்றதை சொல்பவர்களை போல நம்ம நடந்துக்க ஆரம்பிக்கணும். விஷயம் என்னன்னா, இயேசு தான் வழி, சத்தியம், ஜீவன் என்பது எதிர்மறையான செய்தி அல்ல, அது நேர்மறையான செய்தியாயிருக்கிறது. ஏன்னா அவர் இல்லாமல் வழியே இல்லை. அவர்தான் வழி. இயேசு இல்லாமல் நமக்கு நம்பிக்கை இல்லை. அவர் இல்லாம நம்ம தொலைந்து போவோம். தேவனை அறிஞ்சிருக்கவே முடியாது. ஆனா அவர் வந்தார். அவர் தம்மை மனித சரீரத்தின் அளவுக்குட்படுத்தி சித்தமாகி இந்த பூமியை நோக்கி இறங்கி வந்தார். உலக வரைபடத்துல போஸ்டேஜ் ஸ்டாம்ப் அளவுக்கு இருக்கிற சின்ன இடத்துல முப்பது வருஷங்கள் வாழ தீர்மானிச்சாரு. அது மட்டும் இல்லாம ஒரு நாள் அவர் சிலுவையில அந்த மரத்துல ஆணிகளால அடிக்கப்பட்டப்போ அங்க சிலுவையில தொங்குனாரு. அவர் மாம்சத்துல வந்த தேவனா இருந்தபடியால நம்ம எல்லாருடைய தண்டனையும் அவர் மேல சுமத்திக்கிட்டாரு. அவர் ஒருவரே வழி என்பதை நிரூபிக்கும் வண்ணம் அவர் தழும்புகளை ஏற்று கொண்டார். உங்களுக்கு ஒன்று சொல்றேன், கவனிங்க. நீங்க பரலோகம் போகணும்னு விரும்புனீங்கன்னா, உங்க பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படணும்னா, நீங்க சத்தியத்தை அறிஞ்சிக்கணும், ஜீவன் வேணும்னு விரும்புனா, உங்களுக்காக அதை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் இருக்காரு. அவர் தான் இயேசு கிறிஸ்துவானவர். இது டேவிட் ஜெரமையாவோட வார்த்தைகள் இல்லை, இது வேதாகமத்தோட வார்த்தைகள். இது இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள். அவர் தேவகுமாரனானவர். ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். இந்த அறையில் இருக்கிற நாம ஒரு நாள் பரலோகத்துக்கு போகிறோன்னு சொன்னால் அதுக்கு ஒரே காரணம் நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது மட்டும்தான். நான் பரலோகம் போக போகிறேன், அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் பரலோகம் போகிறதுக்கு காரணம் David Jeremiah இல்லை. என்னால் எதையும் செய்ய முடியாது. என்னோட பாவங்கள் மன்னிக்கப்படும்படி எனக்காக சோதனையை சகித்த ஒரு இரட்சகர் இருக்காரு. அவர் செய்த கிரியையின் நிமித்தமாக அவர் என்னை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அவர் தான் என்னோட வழி. நீங்களும் அவரை உங்களோட வழியாக்கிக்க விரும்புகிறேன். இந்த பகுதியை மறுபடியும் பிரசங்கிக்க வாய்ப்பு இல்லாமல் போகலாம். நான் பிரசங்கிக்காத இடங்கள், பிரசங்கம் பண்ண விரும்புகிற இடங்களை நான் யோசிச்சு பார்க்குறேன். தேவனோட வார்த்தையில் இருக்கிற மையப்பகுதிகள் இதுவும் ஒன்றா இருக்குது. இதுதான் இந்த கேள்விக்கான பதில். தேவனிடம் போக ஒரே ஒரு வழிதானா? ஆமாம், அவரோட பேர் தான் இயேசு. அவரை நான் உங்களுக்கும் பரிந்துரை செய்கிறேன். என்னைக்கான திருப்புமுனை நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம தேவனோட வார்த்தையை எந்த அளவுக்கு அதிகமாக தியானிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக நம்ம அன்பான தேவன் நம்ம ஒவ்வொருத்தர் கூடயும் தனிப்பட்ட ஐக்கியத்தை வச்சிருக்க விரும்புறதை புரிஞ்சுக்க முடியும். அந்த உறவை ஏற்படுத்திக்கிட்டு நித்தியத்தை கிறிஸ்துவோட செலவிட விரும்புனீங்கன்னா உங்களுடைய பாவங்கள்லேருந்து நீங்க மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்க சொந்த ரட்சகரா தேவனாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய இலவச ஈவான ரட்சிப்பை ஏற்றுக்கொள்வதற்காக நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். உங்களுடைய புதிய துவக்கம் அவரோடு இணைந்து ஆரம்பிக்கட்டும்.
அதனால இன்னைக்கு விசுவாசத்தோட இந்த படியில நடந்தீங்கன்னா உங்க முடிவை மற்ற கிறிஸ்துவர்களோட நம்பகமான ஊழியமா சொந்த தேவாலயத்துல பகிர்ந்துக்கவும் புதிய நம்பிக்கையில தொடர்ந்து நீங்க வளரவும் உங்களை உற்சாகப்படுத்துற. அவரோட உங்க பயணத்தை தொடங்கும் போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். சீக்கிரமாவே அடுத்த திருப்புமுனை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க நான் அவளோட காத்திருக்கேன்.